வணக்கம் மக்களே, Kadhaippoma வோட அடுத்த கதை. கடவுள் கிட்ட ஒரு நாள் ஒரு விவசாயி ரொம்ப கடுமையாக சண்டைக்கு போனான். உனக்கு பயிர்களை பற்றி என்ன தெரியும்? நீ நினச்சா மழையை அனுப்புகிற, தப்பான சமயத்தில் காற்று அனுப்புகிற, உன்னால் ரொம்ப தொந்தரவாக இருக்குது. பேசாமல் இந்த வேலைகளை எல்லாத்தையுமே விவசாயியான என்கிட்ட ஒப்படைச்சிடு அப்படின்னு சொல்கிறான். கடவுள் உடனே, அப்படியா, சரி, இனிமே வெளிச்சம், மழை, காற்று எல்லாமே உன்னோட கட்டுப்பாட்டிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுத்துட்டு போயிடுறாரு. விவசாயிக்கு ரொம்பவே சந்தோஷம். அடுத்த விதைப்பிற்கான பருவமும் வந்துச்சு. மழையே பெய் அப்படின்னா உடனே மழை பெஞ்சது. நிறுத்த சொல்லும்போது மழை நின்னுச்சு. ஈரமான நிலத்தை உழறான். தேவையான வேகத்துல காற்றை வீச செய்கிறான். விதைய தூவறான். மழை, வெயில், காற்று இப்படி எல்லாமே அவன் சொன்ன பேச்சை கேட்டு நடந்தது. பயிரும் பச்சை பசேல் அப்படின்னு வளர்ந்துச்சு. வயல்வெளியை பார்க்கவே ரொம்பவே ரம்யமாகவும் இருந்தது. அறுவடை காலமும் வந்தது. விவசாயி ஒரு கதிரை அறுத்து பார்த்தான். ஆனா அதுக்குள்ள கதிரே இல்லை. தானியங்கள் இல்லாம வெறும் சிறிய பதர் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து இருந்த ஒரு ஒரு தானிய கதிரா வெட்டி எடுத்து உடைச்சு பார்த்தா ஒன்றுத்துலையுமே தானியம் இல்லை. ரொம்ப கோபமா கடவுளை கூப்பிட்டான். ஹே கடவுளே அப்படின்னு கோவத்தோட கூப்பிட்டு, மழை, வெயில், காத்து இப்படி எல்லாமே மிக சரியான விகிதத்துல தானே பயன்படுத்தினேன், ஆனாலும் என்னோட பயிர்கள் எல்லாம் பாழாயிடுச்சே ஏன் அப்படின்னு கேட்டான். கடவுள் புன்னகைச்சாரு. ஏன் கட்டுப்பாட்டுல இருந்தபோது காத்து வேகமா வீசும், அப்போ பயிர்கள் எல்லாம் அம்மாவை இறுக்கி கட்டி கொள்கிற குழந்தைகளை போல பூமிக்குள்ள தங்களுடைய வேர்களை மிக ஆழமா அனுப்பி பிடிச்சுக்கும். மழை குறைஞ்சா தண்ணியை தேடி வேர்கள் நாலு பக்கமும் அனுப்பும். போராட்டம் இருந்தா மட்டும்தான் தாவரங்கள் தங்களை பாதுகா பாதுகாத்துக்கிட்டு வலுவா வளரும். எல்லாமே வசதியா அமைச்சு கொடுத்ததுனால உன்னோட பயிர்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துருச்சு. தலை தலைன்னு வளர்ந்ததே தவிர ஆரோக்கியமான தானியங்களை கொடுக்க அதுக்கு தெரியல அப்படின்னு சொன்னார். இதை உணர்ந்த அந்த விவசாயி, வேண்டாய்யா வேணாம், இந்தா உன்னுடைய மழையும் காத்தும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு கடவுள்கிட்ட திருப்பி கொடுத்துட்டான் விவசாயி. பிரச்சனைகள் உங்களை போட்டு அழுத்தும் போதுதான் உங்களுடைய திறமை அதிகரிக்கும். இருட்டு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்தால்தான் மின்விளக்கு அப்படிங்கிற ஒன்று உபயோகப்படுத்தப்படும். பயணங்கிறது பிரச்சனையான போது தான் வாகனமே உருவாச்சு. பிரச்சனைகளே இல்லாமல் இருந்துட்டா நம்மளோட மூளையோட திறனை எவ்வாறு கண்டுபிடிக்கிறது? பிரச்சனை இல்லாத வாழ்க்கை தான் சபிக்கப்பட்ட வாழ்க்கை. எதிர்பாராத திருப்பங்கள் தானே நம்மளுடைய வாழ்க்கையை சுவையாக அமைச்சு தர முடியும். போராடி வெல்வோம். நன்றி, வணக்கம்.